கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கும்பத்திற்கு வந்து இனி வரும் காலங்கள் எல்லாம் இன்பம்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியில் அது ஜென்ம சனியை கடந்ததே அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம். அம்மா இப்போ வக்ரம் அடைகிறாரு, எங்களுக்கு திருப்பி வந்து ஜென்மத்துக்கு வந்துருவாரா அப்படின்ற ஒரு வந்து ஒரு கௌரவம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு அவமானம், ஒரு அசிங்கம். ஏன்னா என்னுடைய அடையாளத்தையே நான் தொலைச்சிட்டேம்மா, நிறைய வந்து கஷ்டங்கள். இதில் இருக்கக்கூடிய சதயம் புலம்பும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு அங்கலாய்ப்பு அதுகிட்ட இருக்கும். ஏன்னா அது ராகுவுடைய நட்சத்திரம், அதால் வந்து டேக்கிள் பண்ணி வர்றதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொன்ன நட்சத்திரங்களுக்கும் கஷ்டம் இருந்தாலும் இதில் வந்து ஒரு அதிகப்படியாக ஆண் பெண் இருபாலருமே நிறைய வந்து கஷ்டங்களை வந்து சந்தித்திருப்பார்கள். இந்த காலகட்டம் வந்து கும்பராசி அன்பர்கள் என்ன பண்ண போறாங்க? அப்ப கும்பம் வந்து இது வரைக்கும் நிறைய அலைச்சல் திருச்சலோட ஒரு உடல் விரயம், பொருள் விரயம், மன விரயம், பண விரயம், எமோஷ்னல் விரயம். ஏன்னா அது உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி விரயத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ எல்லா வகையிலையுமே அவங்க வந்து இப்போ உடல் விரயம் எப்போ ஆகும்? நம்ம வந்து நல்லா உடல் உழைக்கும் பொழுது அது வந்து அதனுடைய எனர்ஜியை ட்ரெயின் பண்ணும். மூளை விரயம் எப்போ ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் வந்து பெரிய கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆனாங்க, எங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு மாதமும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிற வேலையில சனி வக்ர பயிற்சியா, இந்த சனி பின்னோக்கி செல்வாரா இல்லை அந்த இடத்துலயே இருப்பாரா இப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி. இவர் நல்லது பண்ணுவாரா இல்லை ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உலக லெவல்லையும் சரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, எந்த நேரத்தில் என்ன செய்வார்னு தூங்கி எழுந்து நம்ம முழிக்கிறதுக்குள்ள என்ன நடக்குமோன்னு அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சனி சுபர் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். அதனால நம்மளுக்கு கவலை வேண்டாம். இது வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்தாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சனி நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்துல வரும் பார்த்தீங்களா, கமல் டைட்டில் அதான். இப்ப சனி நான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல நம்ம எப்படி செயல்படுறோம், தார்மீக ரீதியில ஒரு நம்ம தர்மத்தோட ஒரு ஆன்மீக நெறியில ஒழுக்கத்தோட நம்ம வந்து நேர்மையா பயணிக்கும் பொழுது சனி மிகச்சிறப்பான பலன்களையே தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அவர் வந்து எப்பமா வக்ர நிலையை அடைகிறார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே ஜூலை 13 அவர் வக்ர நிலையை அடைந்து விட்டார். இப்போ வந்து நம்மளுக்கு நவம்பர் 27 வரைக்கும் 137 நாட்கள், நம்ம அந்த 7 நாட்கள் சொல்லுவோம் இல்லையா. இப்போ நம்மளுக்கு இந்த 137 நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சடனா அவர் என்ன பண்ண போறாரு, வேகமா போறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, பின்னோக்கி வருகிறார். அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத வலையில நமக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன்களை தரப்போகிறார், அப்ப நம்ம என்ன மாதிரி செயல்படணும், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு செயல்களை செய்திருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்ப மிகப்பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்குது. இந்த 12 ராசியில் யார் அந்த ஜாக்பாட்டை வந்து தட்டி செல்ல போகிறாள் என்பதை 12 ராசிகள்ல துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்திற்கு வந்து இனி வரும் காலங்கள் எல்லாம் இன்பம்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியில் அது ஜென்ம சனியை கடந்ததே அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம். அம்மா இப்போ வக்ரம் அடைகிறாரு, எங்களுக்கு திருப்பி வந்து ஜென்மத்துக்கு வந்துருவாரா அப்படின்ற ஒரு ஐயம். அதெல்லாம் அவர் வந்து வரல, அந்த ராசியில இருந்தே அவர் வந்து பின்னோக்கி நகருகிறார். இது வரைக்கும் வந்து நிறைய வந்து ஒரு மனக்குழப்பம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எதையுமே செய்ய முடியாத நிலை, நிறைய வந்து மனப்போராட்டங்கள், தொழிலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து, உறவுகள்லேருந்து, குழந்தை சார்ந்த விஷயங்கள்லேருந்து எனக்குன்னு வந்து ஒரு கௌரவம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு அவமானம், ஒரு அசிங்கம், ஏன்னா என்னுடைய அடையாளத்தையே நான் தொலைச்சிட்டேம்மா, நிறைய வந்து கஷ்டங்கள். இதில் இருக்கக்கூடிய சதயம் புலம்பும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு அங்கலாய்ப்பு அதுகிட்ட இருக்கும். ஏன்னா அது ராகுவுடைய நட்சத்திரம், அதால் வந்து டேக்கிள் பண்ணி வர்றதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற நட்சத்திரங்களுக்கும் கஷ்டம் இருந்தாலும் இதில் வந்து ஒரு அதிகப்படியாக ஆண் பெண் இருபாலருமே நிறைய வந்து கஷ்டங்களை வந்து சந்தித்திருப்பார்கள். இந்த காலகட்டம் வந்து கும்பராசி அன்பர்கள் என்ன பண்ண போறாங்கன்னா, சென்ற காலம் அவங்க ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு எண்ணங்களையும் ஒரு சிந்தனைகளையும் ஒரு செயல்பாடுகளையும் நிறைய வந்து இப்போ வெளியே வந்து அப்படியே மறைச்சி ஒரு இறுக்கமாக வச்சுருந்தாங்க இல்லையா? இது நடந்தால் சொல்லிக்கலாம், இது வந்து கிடைச்சா சொல்லிக்கலாம், இதில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆனால் நம்ம வந்து காட்டலாம் அப்படின்லாம் வந்து ஒரு அப்படியே அழுத்தி வச்சுருப்பாங்க. நிறைய முயற்சி போட்டிருப்பாங்க, நிறைய எஃபர்ட் போட்டிருப்பாங்க. யார் யாரெல்லாம் நம்பி என்னென்னவோ வந்து முயற்சிகள், பணத்தை இழந்தது, அதே போல் நல்லா உழைப்பை போட்டது, ஒரு எதிர்பார்த்து காத்திருந்தது, இதெல்லாம் நடக்கலையே, நம்ம எப்படி வந்து இதை வந்து வெளிக்கொணர போகிறோம் அப்படின்னு ஒரு சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து அவங்களுடைய போராட்டங்கள், அவங்களுடைய சவால்கள் இதையெல்லாம் வந்து திறம்பட சாதித்து வெற்றியை காண போகிறாங்க. மீண்டும் நான் வந்து களமிறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சலிக்காமல் இந்த காலகட்டம் வந்து அவங்க முயற்சியை போட்டு அவங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டு நான் வெற்றி பெற்றேன் என்பதை வந்து ஒரு சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய தருணம். இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு எளிமையாக கிடைச்சிடாது. நிறைய போராட்டம், நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய வந்து ஒரு கஷ்டங்கள், நிறைய வந்து ஒரு துன்பங்கள், துயரங்கள், இதையெல்லாம் கடந்து தான் வரணும். ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு பதட்டம், ஒரு கலக்கம், ஒரு தயக்கம், ஒரு நடுக்கெல்லாம் இருக்கும். எப்படி பண்ண போகிறோம், ஏதா பண்ண போகிறோம், நம்ம போகிற வழி சரியா தப்பா அப்படின்ற ஒரு குழப்பத்தெல்லாம் நிறைய அவங்க கடந்து வர வேண்டிய நாட்கள் இந்த நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், நாங்கள் எந்த வழியில் போக போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு ராசி அதிபதி இப்போ ரெண்டில் வேற உட்காந்து நம்ம இதெல்லாம் சாஞ்சிட மாட்டோமா, பண்ணிட மாட்டோமா அப்படின்னு வந்து தவிக்கிற நிலை, அதை வந்து செயல்படுத்த நினச்சா கூட நிறைய போராட்டங்கள், இந்த போராட்டங்களை கடந்து நான் சாதிச்சிருவேனா அப்படின்ற ஒரு ஏக்கமும் ஒரு சிந்தனையும் ஒரு வந்து ஒரு மன கஷ்டமும் வலியும் இதெல்லாம் இருந்துச்சு. இந்த வலி, மன கஷ்டம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக உழைச்சி உங்களை வந்து ஒரு தனி மனிதனாக, உங்களை வந்து ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய ஆளாக வந்து உங்களை காட்டப்போகுது. அப்போ கும்பம் வந்து இது வரைக்கும் நிறைய அலைச்சல் திருச்சலோட ஒரு உடல் விரயம், பொருள் விரயம், மன விரயம், பண விரயம், எமோஷ்னல் விரயம். ஏன்னா அது உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி விரயத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ எல்லா வகையிலையுமே அவங்க வந்து இப்போ உடல் விரயம் எப்போ ஆகும்? நம்ம வந்து நல்லா உடல் உழைக்கும் பொழுது அது வந்து அதனுடைய எனர்ஜியை ட்ரெயின் பண்ணும். மூளை விரயம் எப்போ ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய சிந்திச்சு நம்மளை நாமளே வந்து அப்கிரேட் பண்ணி கொள்ளும் பொழுது. அதே போல் இந்த காலகட்டம் ஒரு 10 ரூபா வருமானம் வந்தால் கூட முதல்ல ஒரு சேரிட்டி ட்ரஸ்ட் ஈடுபாடு செய்யும் பொழுது நம்முடைய பணம் வந்து வருவது ரெட்டிப்பு மடங்காகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சதயம் வந்து பிரபஞ்சத்தோடு கனெக்டிவிட்டியானது. அது வந்து எப்போ வந்து தன்னை போலவே மற்ற உயிர்களையும் சரிசமமாக பாவிக்கும் பொழுது ஒரு ஆற்றல், பேராற்றல் அதை சுற்றி ஒரு வளையமாக மாறி வைக்கும். அப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே ஒவ்வொரு செயல்லையுமே நல்லா சிந்தித்து செயல்பட்டு உங்களுடைய சிறப்பான திட்டங்களை வியூகங்கள் அமைக்கும் பொழுது உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு சிறப்பாக காத்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கஷ்டத்தையும் உங்களுடைய போராட்டங்களையும் பிரச்சனையையும் கண்டு மனம் துவளாமல் நீங்கள் வந்து செயல்படும் பொழுது, உங்கள் எஃபர்ட்டை போடும்பொழுது உங்களுக்கான மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்பு காணவிருக்குது. அப்போ கும்பம் என்ன பண்ணணும் அந்த காலத்தில் அப்படின்னா, உங்களை வந்து நல்லா அப்கிரேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை எடுத்துருங்க. நாளுக்கால் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனை தடைகள் எல்லாம் எதனால் ஒரு செயல் செய்கிறது தடை வருது அப்படின்றத ஆராய்ந்து அதை கலைந்து நீங்கள் இது பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மாணவர்களாக இருந்தால் ஒரு கல்வியிலையும், ஒரு இல்லத்தரசியாக இருந்தால் உங்கள் குடும்ப வாழ்வு, உங்கள் குடும்பத்தை நீங்கள் கட்டமைக்கணும், வடிவமைக்கணும், இல்லை அது வீட்டிற்கு தேவையான ஒரு செயல்பாடுகள், வேண்டிய பொருட்கள்லாம் நம்ம ஒருங்கிணைக்கணும்னா அதுலேயும், இதே ஒரு இளைஞர்களாக இருந்தால் உங்களுக்கான ஒரு நல்ல இல்லை ஒரு வேலை வாய்ப்பு, ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள் இதுலையெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலையை கொடுத்துருவது.
அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து முதியோர்களாக இருந்தால் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக வரணும், நாங்கள் இன்னும் வந்து சிறப்பாக ஒரு லைம்லைட்டில் தெரியணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கான ஒரு வழிகள் கிடைப்பது. அந்த சோர்வு, அந்த தப்பு, அதையெல்லாம் எங்கே நடந்தது? இப்போ வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ இந்த மூணாவது ரவுண்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்களுக்கு அவங்க ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு செஞ்சிடாதா, நம்ம தானே கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்கள்லாம் வளர்த்தோம் செஞ்சோம், இன்றைக்கி அந்த பிள்ளைங்களுடைய ஒரு ஆறுதலை நம்ம இருக்க மாட்டோமா அப்படின்றவங்களுக்குலாம் அங்கே வேறுபாடான அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நெகட்டிவ்லாம் ஏற்படும். அங்கே போய் நம்ம நியாயம் தர்மம்லாம் பேச முடியாது. இந்த காலகட்டம் நம்முடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் கொஞ்சம் வந்து டவுனில் தான் இருக்குது. அதனால் நம்ம எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காம கடமை செய் பலனை எதிர்பாராதே போயிடணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தெல்லாம் இப்போ வந்து இந்த கிரகங்கள் தருவாங்க. அதையும் வைத்து நீங்கள் சிறப்பாக கடந்து வரும்பொழுது கும்பத்திற்கு தொழிலில் இருந்த தடைகள், ஏன்னா சுயம்தான் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போட்டு உங்கள் தொழிலை சார்ந்த சிறப்பான முடிவுகளை உத்வேகமாக எடுக்கும் பொழுது தொழிலில் நல்ல ஒரு மேன்மை. ஏன்னா குரு சிறப்பாக உங்களுக்கு 5ல இருந்து உங்களுக்கு 9, 11 ராசியிலையும் பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுத்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து தப்பு இருக்குது, எப்படி போனால் நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து களம் இறங்கிடலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு டிசைன் போட்டு ஒரு படம் போட்டே காட்டிடுவார். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கான ஒரு பொருளாதாரத்திலையும் ஒரு தன்னிறைவை வந்து கொடுப்பதற்கான ஒரு வழியையும் காட்டி, இப்போ ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு திருமணம் இதெல்லாம் வந்து தடைப்படுதுன்னா அதுலேயும் ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகளையும் நீங்கள் மேற்கொள்வதற்கும், ஒரு வழக்கு வியாஜியங்கள், ஒரு வண்டி வாகன யோக சேர்க்கை இதையெல்லாம் சிறப்பாக அமைத்து கொள்வதற்கும் இந்த சனி உங்களுக்கான ஒரு செயல்பாடுகளில் நீங்கள் போடக்கூடிய திட்டங்களில் நீங்கள் எதுக்கு வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்க, எந்த வயதில் இருக்கிறீங்க, எந்த தேவைக்காக வந்து நீ போராட்டத்தில் களம் இறங்கியிருக்கிறீங்க என்பதெல்லாம் ஆய்ந்து அறிந்து உங்களுடைய முயற்சிகளை, உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் அவர் வந்து கவனித்து பார்த்து அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்பொழுது இங்கே சனியும் உங்களுக்கு நல்ல நிலைமையில அமர்ந்து ஜாதகத்தில் உங்களுக்கு சப்போர்ட் செய்யும் பொழுது இந்த தருணம் உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே இன்பத்தை நோக்கிய பயணம்தான். ஆனால் அதற்கு வந்து நான் சொன்ன மாதிரி தான் அது ஈஸியாக கிடச்சிருமா கஷ்டமாக கிடச்சிருமான்னா பல தடைகளை தாண்டி போராட்டங்களை தாண்டி ஒவ்வொன்றையும் வந்து நம்ம ஏதாவது யாருன்னா ஒருத்தர் வந்து ஆமாம் இதை செஞ்சியா, இதில் இவ்வளோ பெரிய இது இருக்குது, இதெல்லாம் நீ செஞ்சிட்டாலும் உனக்கு இதெல்லாம் கிடச்சிருமா அப்படின்லாம் எதனா ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வந்தால் அவங்க ஏன் அதை சொல்கிறாங்க, அது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை சீர்தூக்கி அதை வந்து நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய குற்றங்களெல்லாம் கலைந்து இன்னும் மேற்கொண்டு சிறப்பாக செயல்படும் பொழுது கும்பம் அனைத்து வகையிலையுமே ஒரு சிறப்பான ஒரு வெற்றி பாதையை நோக்கி செல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலை அதை மாற்றணும், தொழிலை வந்து டெவலப் பண்ணணும், பொருளாதாரம் பிஸ்னஸ் இதில் இருக்கவங்களாம் ஒரு படி மேலே வருவது, மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு சுக சௌகரியங்களை பெற்று கொடுப்பது, நல்லா வந்து ஒரு வாழ்வையில் ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை பார்ப்பது, இதையெல்லாம் வந்து இப்போ நீங்கள் படிப்படியாக ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் அனைத்து விதமான சிக்கல்களையும் கலைந்து உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான தருணத்தை இந்த சனி வக்ரம் உங்களுக்கு தரவிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளியூர் பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர்லேயே நாங்கள் பிஆர் கேட்குறனாலும் அதற்கும் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வழிமுறைகள் இதெல்லாம் கிடைத்து கும்பம் எப்பொழுதும் வந்து இன்பமான பயணத்தை நோக்கி, சிகரத்தை நோக்கி வெற்றியின் பாதையில் பயணிக்கிறது இந்த 137 நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதற்காக நிறைய வேர்வை சிந்தணும், உழைப்பை போடணும். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் சனிக்கிழமை தோறும், இப்போ ஆடி மாதமாக வர இருக்குது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாளை வடிவதும், வாராகி வழிபாடு வைப்பதும், உக்ர தெய்வங்களை வணங்கி வருவதும், கோயில்களில் வந்து அன்னதானத்துக்கு சனிக்கிழமையில 1 to 2 அன்னதானம் தருவதும், அதே போல் எலுமிச்சம்பழம் உதிரியாக 38 எலுமிச்சம்பழமாக வாங்கி கொடுத்துட வேண்டியது, மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோட வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து 5 வாங்கி வந்து உங்களை ஒன்று வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கணும், ஒன்று வந்து உங்கள் படுக்கறையில் வச்சுக்கணும், ஒன்று பையில் வச்சுக்கணும், ஒன்று வாசப்படியில் கட்டணும், ஒன்று வந்து உங்கள் ஹேண்ட்பேக்கில் வைத்து கொள்ள வேண்டியது. அதே போல் ஜீவ சமாதிகளுக்கு சென்று நல்ல ஒரு விபூதி பாக்கெட்டு, ஒரு சந்தன பாக்கெட்டு, ஒரு ஊதவத்தி பாக்கெட்டு, அங்கே ஊதவத்தி ஏற்றி வச்சுருவாங்க அந்த சமாதியில். அதே போல் இந்த விபூதியையும் சந்தனத்தையும் வாங்கி கொண்டு வந்து நீங்கள் வந்து நெற்றியில் வைத்து கொண்டு வரும்பொழுது, இல்லை உடம்புலாம் சரியில்லைன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சு கொண்டு வரும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, சந்தனம் உங்களுக்கு நல்ல செல்வ வளமையை கொடுத்து, ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துலேருந்து தடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் இப்போ நீக்கிடுவார் அவரே. அதை நீக்கி உங்களுக்கு லாபஸ்தானத்தை மிக சிறப்பாக குரு பார்த்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி ரொம்ப மனநிறைவான பலன்களை அப்படியே அதை ஸ்டைலாக எல்லாமே ஜெயிச்சு அந்த விசிட்டிங் கார்டை வந்து ரொம்ப ஸ்டைலாக தூக்கி போடக்கூடிய ஒரு அழகான சூழலை அற்புதமாக உங்களுக்கு காட்டவிருக்கிறார். ஏன்னா 11 என்பது 10க்கு வரவு ஸ்தானம். இந்த 11 தான் நம்முடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், நம்மளுடைய மிக சிறப்பான ஆழ்ந்த வளமையை சொல்லக்கூடிய இடம். அந்த 10 என்பது என்னது? நம்மளுக்கு நம்மளுடைய தொழில், அங்கீகாரம், பேர், புகழ், பதவி, நம்முடைய அடுத்த கட்ட நகருக்கே அது வரவுன்னும் போது அப்போ எவ்வளோ பெரிய சாதனை நம்ம அந்த காலகட்டம் செய்ய போகிறோம் என்பது நீங்களே வந்து அறிந்து கொள்ள வேண்டியது. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து நல்லா உதவி பண்ண போகுது என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகம் சொல்லும். இப்போ கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் திறமையாக நேர்த்தியாக செயல்பட்டு வெற்றியை உங்களுக்குரியதாக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கு நம்ம வந்து சனி வக்ர பயிற்சி பலன்களை வந்து துல்லியமாக கண்டிருக்கிறோம். இந்த பலன்களில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு வந்து கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா 30% வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். மேலும் வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரா, சனியுடைய நிலை எப்படி இருக்குது, இதே வந்து ஒரு 2ஆம் இடமா இருந்தால் குடும்பத்துக்கான ஒரு பிரச்சனையும், 7ஆம் இடமா இருந்தால் ஒரு தொழில் கூட்டு தொழிலாக கலத்துறதுக்கு கூட, 8ஆம் இடமா இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லாத மன வலி வேதனை, அதுவே சிறப்பாக இருந்தால் நல்லதையும் பண்ணிடுவார். இந்த மாதிரி அவர் இருக்க 10னா தொழில் ஸ்தானம் உங்களுக்கே தெரியும், 11 லாபம். இந்த மாதிரி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அவர் யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு, அவர் வந்து சுபரோடையா இல்லை பாவரோடையா, அவருடைய சேர்க்கை அவருடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, கட் பண்ணிடுங்க. அவருடைய சேர்க்கை பார்வை பலம் எந்த அளவுக்கு இருக்குது, அவர் நம்மளுக்கு சுபரா அவர் பாவரா இல்லை வந்து நியூட்ரலாக நம்மளுக்கு பயணிக்கக்கூடியவரா, இதையெல்லாம் உணர்ந்து வந்து நம்ம பலன்களை வந்து நம்ம கூடவோ குறையவோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் சனியுடைய வக்ர பெயர்ச்சிக்கு என்னம்மா ஒரு எளிய பரிகாரம் பொதுவாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு சிவ வழிபாடு தான். சிவ புராணம் தினமும் வந்து கேட்டுக்கொண்டு வருவது, அதே போல் சிவ ஆலயங்கள், பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது, எப்பொழுதும் நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை எப்போ கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த நாளோட 1 to 2, இப்போ புதன்கிழமைனா 1 to 2, செவ்வானா 1 to 2, அந்த நாளின் ஓரையில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அந்த காலகட்டம் ஒரு கடன் பிரச்சனையாக செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு மன அழுத்தமாக திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு படிப்பு நல்லா வரணும், இல்லை எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா புதன்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு கடன் வந்து ரொம்ப கஷ்டமாக கழுத்தை நெரிக்குது, இல்லை ஒரு பண வருவாய் வரும்னா குரு நாளில் வியாழக்கிழமையில மதியம் 3 to 2, இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி அப்படியே ஒரு ஒத்துமையாக இருக்கணும், செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை, இல்லை எனக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை, இல்லை எனக்கு ஒரு நல்ல உயர் பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரியவங்க சப்போர்ட்லாம் கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி அந்தந்த கிழமைகளில் மதியம் 3 to 2 ஒரு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு ஒரு முறையே இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாயோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே 21 ரூபா சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பூம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சனி வக்ரம் இப்போ வந்து புதுசாக செய்யக்கூடிய முயற்சிகளை விட இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ண போகுது, நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கிற நல்லா இயற்கை பேரிடர்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நீரால் பாதிப்புலாம் ஏற்படும்னு முன்னாடியே நம்ம வந்து பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஏற்பட்ட பாதிப்புகள் இயற்கை பேரிடரால் இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எதெல்லாம் பிரச்சனை இருந்தோ அதையெல்லாம் தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் சனி வக்ர ஆயிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே நிறைய சாத்வீக பரிகாரம்னா மக்களையே நேராக சென்றடைகிறது. நல்ல ஏழை எளியோருக்கு, துப்புரவு எனும் தூய்மை பணியாளர்களுக்கு, நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது, அவங்களுக்கு அன்னதானமோ உடல் உதவியோ மருத்துவ உதவியோ செய்யும் பொழுது இது இறைவனை வந்து நேரடியாக சென்றடையும். நல்ல வழியில் நேர்மையான வழியில் நம்ம வந்து செல்லும் பொழுது நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு இக்கட்டான சூழலிலும் சனி நம்மளுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து நம்மளை இன்னமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கர்மாவெல்லாம் தாங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.